ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம்,
ரொம்ப நாளாயிடுச்சு, தரணேஷ் கேட்டார், அதனால் மட்டன் பிரியாணி இன்றைக்கி. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தம் போட்டு யார் ஸ்டைலில் செய்ய போகிறேன்?
ஜஃபர் பாய்
ஜப்பார் பாய் வீடியோ அதான் பார்த்துக்கிட்டு இருந்தியே, ஜப்பார் பாய் மாதிரி இன்றைக்கி செய்ய போகிறேன். அனிசா மட்டன் பிரியாணி எப்படி இருக்குன்ட்டு.
அவர் மாதிரி வரனால அவர் ஸ்டைலில் வேணால் செஞ்சு பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம்.
முடியை வேற வெட்டி விட்டு அசிங்கமாக இருக்குது. பரதேசி பண்ணாட.
இதுக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு? கண்டிப்பாக நீ தூங்கிலாம் உன் முடியை கட் பண்ணாம விட மாட்டேன் அப்படின்ட்டு.
இங்கே இருங்க, முடியை பாதி முடியை வெட்டி விட்டா இங்கிட்டு உள்ளதெல்லாம். சரி ஓகே, பிரியாணி பார்ப்போம் வாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், முடி வளர்ந்துடும். நீ சார் ரெடியா?
ம்
ம், தம் போட்டு தானே செய்ய போகிற?
ஆமாம்,
ம் ம் காலில் கழுவி ஊற்றி விடு.
நீ மட்டும் காலில் எச்சி துப்புன. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்தலாம்.
ரொம்ப நாளாகிடுச்சுங்க பிரியாணி தின்னு. எவ்வளோ நாள் இருக்கும் சார்?
தெரியல.
அன்னைக்கு தானே இது தக்காளி சாதமா? அது குஸ்கா குஸ்கா தேங்காய் பாலில் வெள்ளை சாதம் செஞ்சோம்ல.
குஸ்கா தேங்காய் பாலில் ஊற்றி. நெக்ஸ்ட்டு வந்து எண்ணெய். எண்ணெய் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நெய்.
ஜப்பார் பாய் பிரியாணி செஞ்சு அவர் சவுதி, ஷார்ஜா, துபாயின்னு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாரு. நீ எங்கே ஆரம்பிக்கலான் இருக்க?
நான் ரோட்டில் கூட வைக்க முடியாது.
ஏன்?
அவர் எங்கே, நம்ம எங்கே?
ம் போடு. அடுத்து என்னது?
நெய்
அதை ஏன்டி கலக்கி விட்ற நெய்யை?
மேலே எண்ணெய் மாதிரி நிற்கிது, உள்ளே மணல் மணலாக நிற்கிது.
பா மூஞ்சில் அடிக்கிட்டு போக.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்.
பிரியாணிலே மட்டன் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும், பீஃப் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பட்டை, கிராம்பு, பிரியாணி இலையெல்லாம் எடுத்துக்க போகிறோம்.
அளவெல்லாம் சொல்கிறது இல்லையா
அதான் ரெண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, அவ்வளோதான்.
பிரியாணியெல்லாம்?
ம் இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம உள்ள சேர்த்தோம்.
ம்
இப்போ வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வந்து நல்லா இது பண்ணிடலாம்.
ஃபுல்லாக வதக்கணும்.
ஆமாம்,
நல்லா வதக்கி விடு, வதக்கி விடு. எங்கே கிளம்பிட்டா? செருப்பு போட்டுக்கிட்டு சமைக்கிறேன்னு சொல்லுவாங்கண்ணா. ஆமாம். ம்
இப்போ வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும்.
வதக்கு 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 வதக்கு. சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம்
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து புதினாவும் மல்லித்தழையும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம்.
இல்லை நெய் வாசனையும் வர வருது. ஆ வெங்காயத்தில் ஏன் புதினாவெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
வாங்கிட்டு வந்தால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும்.
புதினா கொத்தமல்லியா?
ஆமாம், ரெண்டும் ஒவ்வொரு கை.
ரெண்டும் ஒவ்வொரு கை போட்டு இப்போ நம்ம வந்து லைட்டாக வதக்கி விட்டுறலாம். எண்ணெயில் லைட்டாக வதங்கட்டும்.
ம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம நான் குண்டுமணி சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
நெக்ஸ்ட்டு வந்து
ம் இங்கே பாருங்கள். நெக்ஸ்ட்டு என்ன போட போகிற?
இங்கே போட்டோன்னே எவ்வளோ நிறையா இருந்துச்சு. இதில் வதக்கவும் பறைக்கும்.
ஆ, கீரை தானே. இப்போ எத்தனை பேருக்கு இது செய்கிற?
இதுவா ஒரு அஞ்சு பேர்த்துக்கு.
ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் அந்த பேஸ்ட்.
என்னென்னா வெங்காயம்,
வெங்காயம், பட்டை, கிராம்பு, கசகசா, ஏலக்காய்,
ஆ ஏலக்காய்,
சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும்.
சின்ன வெங்காயம்.
ம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம்.
ம் நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு நல்லா வதக்க வதக்கி விடணும்.
ஓகே, இங்கே வாங்க. குண்டுமணிக்கு நல்லா வதக்கி விட்டோம் நிஷா. இந்த குண்டுமணி பேர் என்ன தெரியுமா நிஷா? அன்னைக்கு சொன்னானே, யானை குண்டுமணி. இது காட்டில் மட்டும்தான் வளருங்க. குண்டுமணியில் நிறைய வெரைட்டி இருக்குது. கருப்பு கலரு, கருப்பு சிகப்பு, பச்சை, வெள்ளை. இது
ஆனால் எங்கள் ஊர் சைடு எல்லாமே ரெட் கலர் மட்டும்தான்
ஃபுல்லாக சிகப்பு உள்ளது இந்த குண்டுமணி. அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் எவ்வளோது? ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் அப்படியெல்லாம் விற்கிது. குண்டுமணி பொறுக்கி எங்கள் அம்மா எதுக்காக பொறுக்கிட்டு இருக்காங்கன்னா, எங்கள் அம்மா வந்து குருவாயூர் கோயிலுக்கு போயில காசு, சில்லற காசையும் இதையும் கலந்து அள்ளி கொட்டணும் அப்படின்னு அப்படின்னுச்சு. அதுக்காக.
அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக கட்டி பொறுக்கிட்டு இருக்காரு இவர். சும்மா இருக்காரு ஃப்ரீ டைம்ல இருக்கையில.
ஆமாம், அப்பப்போ கொஞ்சம் பொறுக்கி ஏற்கனவே ஒரு இரநூறு முந்நூறு பொறுக்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் கொட்டும். கொட்டு மரம் இருக்கு, நம்ம பெரிய மரம் இங்கேயும் இருக்காது. மலைங்களில் மட்டும்தான் இருக்கும். மலையில் காய்க்கிற.
ஆனா எங்க வீட்டுல குண்டுமணி மரமா தான் இருக்கு. ஆனா நிறைய பேர் குண்டுமணி எங்க மரத்துல இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை இல்லை, இந்த சிகப்பு குண்டுமணி மரத்தில் இருக்கும் நிசா.
ஆ
சிகப்பும் கருப்புமா இருக்கும்ல, கொடியில் இருக்கும் கொடி.
அது வந்து செடியில இருக்கும். ம்
இது எல்லாமே குண்டுமணி மரம் தாங்க. இந்த இது இந்த இது இது எல்லாமே இதே இதே இலை மாதிரியே இருக்கும், ஆனால் கொடியாக வரும். இங்கே ஆ
இப்போ மிளகாய் தூளும் இதுவும் சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன், ஏன்னா பிள்ளைங்களுக்குலாம் சாப்பிட்ணும் அப்படின்றக்காக காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு அரை கை அளவுக்கு கல் உப்பு.
உப்பு.
நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அது உள்ள.
ம்
இப்போ போய் நீங்கள் அதை காட்டிட்டு வாங்க.
இப்போ என்னத்தை காமிக்கிறது? அங்கே இங்கே கொடியாக இருந்துச்சுங்க. அங்கே இந்த கொடியெல்லாம் இப்போ இல்லை, எல்லாம் இது பண்ணி சுத்தம் பண்ணோம்ல, அப்போ எல்லாத்தையும் பிச்சு வீசியாச்சு. இங்கே காணும் எல்லாம் கரு. இதெல்லாம் குண்டுமணி மரம்.
மரமாக வளருது. இதே இலை கொடியாக இருந்துச்சுன்னா அதில் தான் கருப்பும் சிகப்பும் கலந்து குண்டுமணி இருக்கும். கிடந்துச்சு, நிறையா கிடந்துச்சு, கீழே கொட்டி கிடக்கும், எங்கேயாவது கிடக்கும். நாங்கள் போய் பார்த்தோம்னா இருக்கும். இந்த செடி இந்த செடிங்களில் தான் கிடந்துச்சு, கருப்பும் சிகப்பும் கலந்த குண்டுமணி. கொடி மாதிரி படர்ந்து வரும் நிசா. ஆமாம், வீட்டில் வச்சுருந்தோம்னா காசுக்கு அதிர்ஷ்டம். நீங்கள் ஃப்ளிப்கார்ட்லலாம் ஆயிரம் ரெண்டாயிரம் ஆர்டர் பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட சொன்னீங்கன்னா
பர்ஸ்ல எல்லாம் வச்சுக்கலாம், காசு வைக்கிற பர்ஸ்ல எல்லாம் வந்து
காசு வைக்கிற பர்ஸில் வச்சுக்கலாம். ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு நீங்கள் புக்கு ஃப்ளிப்கார்டு அமேசானில் ஆர்டர் பண்ணுறதுக்கு பதில் நம்மள்ட்ட சொல்லுங்கள், நிசா அனுப்பிச்சி வைப்பா. ஓகே நிசா?
ஃப்ரீயாகவே நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன்.
ம், ஃப்ரீயாகவே அனுப்பிச்சி வைப்பா. ஏன் மாங் மாங்கன்று மாதிரி இருக்குது?
வாங்க. ஆமாம்.
ஆ,
ம் தயிர்,
பரவாயில்ல. ஆ,
தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன்.
சூப்பர். எங்கள் அப்பா பேப்பர் பிடிக்க கிளம்பிட்டார்.
தக்காளி, பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி.
ஆ ம்,
என்னது
எங்கள் அப்பா பேப்பர் படிக்க கிளம்பிட்டாருண்ணே. நிசா வச்ச செம்பருத்தி செடி என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்கள். ம், காஞ்சி போயிடுச்சு, அவ்வளோதான்.
காஞ்சு போகலை, அங்கேருந்து வெட்டி வச்சோடனே காயெல்லாம் செய்யும்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் துளுத்து வரும். இங்கே பாரு, இப்படி ஒடிச்சோடனையும் ஒடிக்க இங்கே பாரு, இதில் வருது பாரு பச்சை கலரில்.
ஆ ம்.
ஒடிச்சோடனையும் பட்டக்குன்னு சத்தம் கேட்டுச்சுன்னா பட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா பச்சையாக ஒடியாமையே இருந்துச்சுன்னா இன்னும் வந்து பட்டு போகலன்னு
நான் இங்கே பொறுக்கி பொறுக்கி வைக்க வேண்டியது. தியா என்ன தெரியுமா செய்வா, எடுத்து எடுத்து கொண்டு போய் கொட்டிட்டு விளையாண்டுட்டு வந்துடுவா. ம், ஆனால் கடுமையான விஷம். அதுக்கு தான் நிசா கிட்ட எப்பவும் சொல்லுவேன், இங்கே சமைக்கையில் பார்த்துக்க, மேலேருந்து பொத்துன்னு உள்ளே ஒன்று ரெண்டு இது விழுந்துருச்சுன்னா வாயில் நொ வாயில் நுர தள்ளிடும்.
தெரிஞ்சு உளுந்தாலும் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதோட இது திங்கலாம். இதோட இலை இருக்குல்ல நிசா, இந்த குண்டுமணியோட இலை இருக்குல்ல, திங்கலாம்.
ம் ம் ம்
நம்ம அது ம நாட்டு வைத்தியர்கிட்ட கேட்டு தான் திங்கணும், மருத்துவ குணத்துக்கு.
எதுக்குன்னு எந்த வ எந்த இதுக்கு சரி
ஆமாம், இந்த ம் இந்த க உடம்புல ஏதாவது தோல் நோயெல்லாம் இருந்துச்சுன்னா இது இது பண்ணுவாங்க, பயன்படுத்துவாங்க.
ம்
இதை தின்னுட்டு தண்ணி குடிச்சேன்னா, நெல்லிக்காவை தின்னுட்டு தண்ணி குடித்தா என்ன இருக்கும், எப்படி இருக்கும், அதே மாதிரி நீங்கள்.
இனிக்கும். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம மட்டனை சேர்க்க போகிறோம்.
ஆ, கால் கிலோ தாங்க வாங்கியிருக்கேன்.
சும்மா கால் கிலோ தாங்க வாங்கணும்.
ஆமாம், கிலோ எட்நூறுரூவாயா நிசா? எவ்வளோ வாங்கினேன்?
ஆமாம், எட்நூறுரூவா. நான் வந்து அரை கிலோ வாங்கி கால் கிலோ சமைச்சு சாப்பிட்டுட்டு இது கால்
ஆமாம், கால் கிலோ. இதுக்கு என்னது
தால்ச்சாவுக்கு.
தால்ச்சா, பிரியாணி தால்ச்சாவுக்கு அது. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்?
நெக்ஸ்ட் அது ரெண்டு நிமிஷம் வெந்தோடனே தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட்டால் முடியும், நம்மளோட பிரியாணி ரெடி ஆகும்.
சரி, ரெண்டு நிமிஷம் வேகட்டும். தண்ணி ஊற்றுறியா? ஆ ஆ சரி, வதக்கு வதக்கு.
அது இதாகட்டும், வதங்கட்டும்.
எத்தனை செம்பு நிஷா தண்ணி?
ஒன்றரை செம்பு தண்ணி,
ஒன்றரை செம்பு. எத்தனை படி அரிசி?
ஒரு படி அரிசி.
ஒரு படி அரிசிக்கு ஒன்றரை படி ஒன்றரை செம்பு தண்ணி.
ஒரு செம்பு ஊற்றியாச்சு. இப்போ ஒரு அரை செம்பு.
ஆ
இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்தோடனே கறி வந்து சாஃப்டாக வந்து வெந்திருக்கணும். கறி அமைக்க பார்த்துட்டு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ரைஸ் வந்து போட போகிறோம். இப்போ நல்லா கொதிச்சு வேகட்டும் கறி.
ஆ ஊற்று.
என்ன?
கறி வெந்துருச்சா?
ம் கறி நல்லா வெந்துச்சு, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு.
நல்லா கொதிக்குது.
இப்போ வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்க போகிறோம். அரிசியை வந்து நம்ம செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டா தான் நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து வரும்.
ஆனால்
ஆனால் நாங்கள் வந்து இந்த ஒரு பாஸ்மதி ரைஸ்லாம் எடுத்துக்கல, சாதாரணமாக சாப்பாடு வடிக்கிற ரைஸ் தான் எடுத்திருக்கோம்.
ம் நீங்கள் பாஸ்மதி இல்லை ஜீரக சம்பா அரிசி, பிரியாணி அரிசி.
எது வேணாலும் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம், அது உங்களுடைய ஆப்ஷன்.
ம் இது என்ன கொடி நிஷா? இது
அது ஏதோ இந்த
இது
தெரியல, ரொம்ப நாளாக அது அப்படியே தான்.
வளர்ற வளம் இல்லை, காயும் ஒன்றும் காய்க்கலை.
ம்
ஏதோ ஒரு கொடி பார்ப்பேன், ஏதாவது காய் காய்க்குதான்னு அதில். இப்போ நான் அரிசியெல்லாம் போட்டியா?
ம்
நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
அரிசி வேகணும்.
சாப்பாடு வேகணும், அரிசி வேகணும். அரிசி வெந்துச்சு அப்படின்னா தம் போட்டுடலாம்.
ம்
தண்ணியெல்லாம் கம்மியாகி அரிசி
தம் போட்டு பிரியாணி எடுத்து காமிக்கிறேன், ஓகேயா?
ஓகே.
ம் எல்லோரும் வாங்க நம்ம வீட்டுக்கு, மட்டன் பிரியாணி சாப்பிட்லாம் இன்னைக்கு. நிஷா சொல்லியிருக்கா நாளைக்கு மன்னார்குடி போகலான்னு. போமா? போனோம்னா போன தடவை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மன்னார்குடி வந்தால் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு நிறையா பேர். போய் பார்ப்போம்.
சரி வருவோம் நாளைக்கு, நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்க வருவோம்.
ஆ இல்லை, ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு சொல்லிடுறோம் நாளைக்கு.
ஆமாம், அன்னைக்கு நாங்கள் வர்றோம். இன்னைக்கு நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்போம், கேட்டுட்டு சொல்கிறோம். நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் இதுக்கப்புறம் கொடுக்குறோம். நாங்கள் வர்றோமா என்னன்னு இதுக்கப்புறம் வீடியோ.
ஆமாம், எத்தனை மணிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிடுறோம்.
ம்
நிறைய பேர் போன தடவை எங்கள் வீட்டுக்கு வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க மன்னார்குடி வந்தப்போ, போன வாரம் வந்தப்போ.
ம்
இந்த தடவை பைக்கில் தான் வருவோம். போன தடவையும் பைக்கில் தான் வந்தோம், இந்த தடவையும் பைக்கில் தான் வருவோம். பார்த்துக்குவோம் எப்படின்னு. சரியா?
பைக்லையா?
ஆ ஓகே.
ஓகே.
போன தடவை பைக் எடுத்துகிட்டு போய் ஹெல்மெட்டை உடச்சிவிட்டேன் நிஷா விட்டு ஹெல்மெட்டை
புது ஹெல்மெட்டுங்க வண்டிக்கு கொடுத்தாங்கங்க. அதை வந்து ஒரு தடவை கூட தலையில் போட்டு பார்க்கல. அப்படியே பாக்ஸில் எடுத்தேன், கலர் பார்த்தேன், பிளாக் கலர் அப்படியே பாக்ஸில் வச்சு கொடுத்தாங்க. அந்த பாக்ஸ் அப்படியே எடுத்து வந்து வீட்டில் வச்சுட்டேன். அன்னைக்கு எடுத்துகிட்டு போய் முன்னாடி வச்சு, நானாக கையில் வச்சுட்டு போய் முன்னாடி வைக்கிறேன்னு கால் எடுக்கிறேன்னு கீழே விழுந்து அது கண்ணாடி இது போயிடுச்சு.
தெரிச்சு போயிடுச்சு.
சரி பரவாயில்ல. இப்போ என்ன இது அரிசி வேணுமா?
ஆமாம்,
ம் எரிச்சு விடு எரிச்சு விடு. ஓகே ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சா நிசா?
நம்மளோட சாப்பாடெலாம் வெந்து நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா இதாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தம் போட போகிறோம். அதுக்கு நல்லா சமப்படுத்தி விட்டுலாம்.
இப்படியே மட்டன் வாசனை தூக்கு.
எங்கே தூக்குற? இங்கே தான் நிற்கிறேன்.
ம் தம் போடு தம் போடு. தம் போட்டுட்டு இப்போ நிசா அடுத்தது என்ன செய்ய போகிறான்னா மட்டன் தாளிச்சா. கிரேவியெல்லாம் இல்லை, குழம்பெல்லாம் இல்லை. ஆ தாளிச்சா தானே?
ம் ஆமாம்.
தாளிச்சா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்றது. ஓகே நிசா?
ம்
ம் இல்லை மண்ணெல்லாம் கொட்டாமல் அழகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சில மணி நேரங்களுக்கு அப்புறமா எடுத்து பார்ப்போம். எவ்வளோ நேரம் நிசா?
ஒரு அரை மணி நேரம்.
ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். ஓப்பன் பண்ணிடலாமா?
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. தம்மு ஓப்பன் பண்ணிடலாம். என்ன கண்டிஷனில் ஜப்பார் பாய் உங்களை நம்பி தான் நிசா செஞ்சுருக்கா. சூப்பராக வந்துருச்சு நிசா, பரவாயில்லையா, நினச்ச மாதிரி வந்துருச்சு. வா, அப்படியே கொஞ்சம் ஆற விட்டோம்னா அப்படியே பொல பொலன்னு வந்துடும். ஆ அப்படி தானே?
ஏன் பொல பொலன்னு தானே இருக்குது.
ம் நல்லா அடிக்கடி பிடிக்காம மட்டன் வாசனை சும்மா தூக்குது. ஆ வா, கண்டிப்பாக வாங்க உங்கள் வீட்டுக்கு நிசாவை செஞ்சு தர சொல்கிறேன். பிரியாணி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லிடுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கு போல இருக்குது. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
ம்
சாப்பிட்டு பார்த்துட்டு நிசா டேஸ்ட் மட்டும் சொல்லிடு எப்படி இருக்குன்னு.
சுட சுட இருக்குது.
ஊற்றிட்டு சாப்பிடு, ஒன்றும் அவசரம் இல்லை. கறியெல்லாம் வெந்திருக்கா?
ம் சூப்பராக இருக்கு.
பொசு பொசுன்னு இருக்கா? ஆ
இங்கே
ம் அப்படி தான் இருக்கணும். சூப்பர். சாப்பிடு சாப்பிடு. எப்படி இருக்கு?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு.
ஆ இன்றைக்கி ஒரு ஓட்டு தான். இப்போ இதோட வெங்காய வெங்காய பச்சடி, மட்டன் தாளிச்சா இதெல்லாம் செஞ்சு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது.
சாப்பிடு சாப்பிடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லிடு. நீ சாப்பிடு சாப்பிடு. ஆ.